ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சூரிய கிரகணம் என்னைக்கு, அதோட சரியான நேரம் என்ன, நம்ம இந்தியாவில் தெரியுமா, கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தில் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி நமக்கு வந்து சந்திர கிரகணம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஏப்ரல் எட்டாம் தேதி சூரிய கிரகணம் வருது. சூரிய கிரகணம்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் சுற்றி வரும்பொழுது சந்திரன் வந்து சூரியனோட ஒளியை வந்து முழுமையாக மறைக்குங்க. அந்த டைமில் நமக்கு வந்து கிரகணம் வந்து ஏற்படுது. இந்த வருஷத்துடைய சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை அன்னைக்கு நமக்கு சூரிய கிரகணம் வருது. அதுவும் நமக்கு பகலில் நடக்க போகிறது இல்லைங்க, நைட்டில் தான் நடக்குது. அதனால நமக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லை. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாருமே சேஃபாக இருந்துக்கணும். இது வந்து ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு டைம் வந்து வருதுங்க. நம்ம ஊரில், நம்ம இந்தியாவில் என்ன டைம்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏப்ரல் எட்டு ஏப்ரல் எட்டு நைட்டு ஒம்பது பன்னெண்டுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் ஆகி அதிகாலை ஒன்று இருபத்தஞ்சி மணிக்கு வந்து முடிவடையுது. அதாவது இன்றைக்கி ஏப்ரல் எட்டு ஒம்பது பன்னெண்டுக்கு ஸ்டார்ட் ஆகி அதிகாலை ஒன்று இருபத்தஞ்சி, அதாவது ஏப்ரல் ஒம்பது அன்னைக்கு வந்து முடியுது. அதாவது நைட்டு தான் நடக்குது. இதோட கால அளவு பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் முப்பத்தொம்போது நிமிடங்கள் வந்து நடக்குதுங்க. இது வந்து நைட்டில் நடக்கிறதுனால நம்ம இந்தியாவுக்கு வந்து தெரியாதுங்க. அதனாலும் கர்ப்பிணி பெண்கள் வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்திங்கன்னா அந்த டைமில் வெளியில் போகக்கூடாது. அந்த டைமில் ரொம்ப ஹெவியான ஃபுட்டாக வந்து சாப்பிடக்கூடாது. நான்வெஜ்ஜு, பரோட்டா, சப்பாத்தி இதெல்லாம் கொஞ்சம் ஹெவியான ஃபுட்டு. இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்காமல் இருந்தது நல்லதுங்க. நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகிறதுனால நைட்டு சாப்பாடை நீங்கள் ஒரு ஏழு மணிக்குள்ளேயே சாப்பிட்ருங்க. கொஞ்சம் ஈஸியாக செரிமானம் ஆகிற மாதிரி சாப்பாடாக நம்ம சாப்பிடணும். கிரகணம் நடக்கிறப்ப வயசானவங்க இல்லைன்னா வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் செரிமான பிரச்சனை வருங்க. அதனால தான் நம்ம வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி சாப்பாடு வந்து அன்றைக்கி வந்து நம்ம சாப்பிட்டுக்கணும். அந்த டைமில் டிவி, லேப்டாப், மொபைல் ஃபோன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ரேடியேஷனோட தாக்கம் வந்து இருக்கும். அதே மாதிரி பாத்ரூம் போகிறதுக்கு முன்னாடி சுவிட்சு போடும்போது, டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணும்போது, இல்லைனா வந்து மொபைல் லேப்டாப் அதோட சார்ஜர் வந்து நீங்கள் போட்டுட்டு ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்ரூம் வந்து வெளியில் தான் இருக்குது, நம்ம போகலாமான்னா போகலாங்க. நீங்கள் வந்து ஷால் போட்டு மேலே கவர் பண்ணிவிட்டு போயிட்டு வந்துடுங்க. நைட் டைமில் பசிக்கும் அப்படின்னா முன்கூட்டியே நீங்கள் வந்து பழம் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தேவைப்படும் போது நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். தண்ணி தாராளமாக நிறைய குடிக்கலாங்க. தண்ணி குடிக்காமல் இருக்கக்கூடாது. பாலும் குடிக்கலாம். அதேமாரி யூரின் வந்தால் தாராளமாக போயிட்டு வரலாங்க. யூரின் போகாமலாம் இருக்கக்கூடாதுங்க. அந்த டைமில் வெளியில் போகலாமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எமர்ஜென்சி, டெலிவரி பெயின், டெலிவரிக்காக வெளில போகணுன்னா கண்டிப்பாக போகலாங்க. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் வந்து வெளியில் போகாதீங்க.
அப்புறம் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா ஒன்று இருபத்தஞ்சி மணிக்கு நமக்கு முடியறதுனால நம்ம நைட் டைமில் குளிக்க தேவையில்லைங்க. மறுநாள் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு எப்பவும் போல் உங்களோட டே ரொட்டீனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த டைம் வந்து தூக்கம் வரலன்னா என்ன பண்ணலான்னா நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணலாங்க. அந்த டைமில் நீங்கள் எது வேண்டுனாலும் நிச்சயமாக அதுக்கு வந்து பலன் கிடைக்கும். அதனால் அந்த டைமில் உங்களுக்கு பிடிச்ச சாமிக்கிட்ட நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இல்லைன்னா நல்ல புக்ஸ் வந்து படிக்கலாங்க. கிரகணம் நடக்கும்போது கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் இருங்க. அதாவது பழம் கட் பண்ணணுன்னா ஒம்பது மணிக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மற்றபடி எதுவுமே நம்ம பயப்பட தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து இது தெரியாது. ஆனால் கிரகணம் வந்து நடக்கும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் வந்து கொஞ்சம் சேஃபாகவே இருந்துக்கோங்க. நைட் டைமில் தான் கண்டிப்பாக தூங்க தான் செய்வீங்க. இருந்தாலுமே தூக்கம் வரலைன்னா நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க, இல்லை புக்ஸ் படிங்க, அந்த மாதிரி இருந்துக்கோங்க. மற்றபடி எதுவும் பயப்பட தேவையில்லை. மறுநாள் காலையில் குளிச்சுட்டு உங்களோட டேவை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களை மாதிரி நிறையா ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை வந்து மீட் பண்ணுறாங்க. Thank you friends.